எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்றேன். என்ன ஒரு ரீல் வருது. ஆஃப்டர்நூன்ல அதை செஞ்சுட்டு தண்ணி எல்லாம் ஃபர்ஸ்ட் வடிச்சிருவாங்க. வடிச்சிட்டு ஒரு சின்ன பானையில தண்ணி ஃபில் பண்ணிட்டு அதுல இந்த ரைஸை ஃபுல்லா போட்டு வச்சிருவாங்க. போட்டுட்டு ஈர துணி வச்சு க்ளோஸ் பண்ணி கோல்டு ஏரியால வச்சிருவாங்க. வச்சா ஓவர் நைட்டா வைப்பாங்க. ஓவர் நைட்டா வைக்கும் போது என்ன ஆகும்னா அங்க இருக்க பாக்டீரியா அப்படியே வளரும். வளர்ந்து அந்த ரைஸை ஃபெர்மெண்ட் பண்ணும். ஸோ காலையில அதை நம்ம அந்த தண்ணியை தனியா எடுத்துட்டு அதுவும் குடிக்கலாம். அந்த ரைஸ் தான் பழைய சோறு. It is fermented rice.
பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம்.
பழைய சோறு.